தமிழக அரசை கண்டித்து தமிழ்நாடு நில அளவை அலுவலர்கள் சங்கம் சார்பில் தற்செயல் விடுப்பு எடுத்து கண்டன ஆர்ப்பாட்டம். தாலுகா அலுவலகங்களில் பணிகள் பாதிப்பு. தமிழ்நாடு நில அளவை அலுவலர்கள் ஒன்றிணைப்பு சங்கம் சார்பில் ஒன்பது அம்ச கோரிக்கைகளை நிறைவேற்ற வலியுறுத்தியும், தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றாத தமிழக அரசை கண்டித்தும் இன்று மயிலாடுதுறை மாவட்டத்தில் தற்செயல் விடுப்பு எடுத்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஆய்வாளர், துணை ஆய்வாளர் ஊதிய முரண்பாட்டை களைந்திட வேண்டும், நிலுவை கோரிக்கைகள் மீது உரிய உத்தரவு பெற்று நடைமுறைப்படுத்த வேண்டும், பொது மாறுதல் நடைமுறையை நில அளவை பதிவேடுகள் துறையில் மாற்றி அமைத்திட எடுக்கும் நடவடிக்கையை கைவிட வேண்டும் என்பன உள்ளிட்ட ஒன்பது அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதன் காரணமாக தாலுகா அலுவலகங்களில் நில அளவை பணிகள் பாதிக்கப்பட்டன. மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு மாவட்ட தலைவர் ஆர் முருகானந்தம் தலைமையில் நடைபெற்ற போராட்டத்தில் ஏராளமானோர் பங்கேற்றனர்.